தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இந்த உலகில் மிகப்பெரிய வரம் திருமண வரம்தான். வாழ்நாளில் மிகப்பெரிய கடமையாக, லட்சியமாக, விருப்பமாக பெற்றோர்கள் கொண்டிருப்பதும் மகன் அல்லது மகளுடைய திருமணத்தை தான். ஆனால் அந்த இரண்டு பெண்களுக்கும் திருமணம் செய்து வைக்க அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை. அது மட்டுமா, அந்த தேசத்தை ஆட்சி செய்த மன்னனின் மாணிக்கங்களான இவர்கள் இருவரும் இப்பொழுது குடிசை வீட்டில் அல்லவா வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மூவரையும் பகைத்து கொண்ட இந்த மன்னனை மூவேந்தர்களும் கைகோர்த்து கொண்டு போர் புரிந்து போரில் வெற்றி பெற்றார்கள். தேசத்தையும் தந்தையையும் உறவுகளையும் சொத்துக்களையும் இழந்து குடிசையில் வாழும் இந்த இரண்டு பெண்களுக்கும் திருமண வயது வந்துவிட்டாலும் கூட வரன் பார்க்கத்தான் எவரும் வரவில்லை. இந்த நிலையில் அந்த கிழவி யாத்திரையாக இங்கு வருகிறாள். தள்ளாமையும் நடந்து வந்த களைப்பும் சேர்ந்து அவளை இளைப்பாறத் தூண்டின. அந்த பெண்களின் குடிசைக்கு வந்தாள் அந்த கிழவி. தாகமாக இருக்கிறது என்றாள். இளம் பெண்கள் இருவரும் கேப்பை களியும் கீரையும் கிழவிக்கு சாப்பிடக் கொடுத்தனர். உடுத்தி கொள்ள புத்தாடையும் தந்தனர். அந்த குமரிகளின் முக லட்சணத்தையும் வள்ளல் தன்மையையும் கண்டு ஆச்சரியப்பட்ட கிழவி அவர்களுடைய பூர்வீகத்தை விசாரித்தாள். அவர்கள் மெல்ல மெல்ல தயங்கி தயங்கி சொல்ல அதிர்ந்து விடுகிறாள் அந்த கிழவி. ஆம், அந்த பெண்கள் இருவரும் கடையெழு வள்ளல்களுள் ஒருவரான பாரி மன்னனின் புதல்விகளான அங்கவையும் சங்கவையும் தான். சரி, உங்களின் திருமணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் என்று உறுதி கொடுக்கிறாள் அந்த கிழவி. இவள் மட்டும் என்ன சாதாரணமானவளா என்ன? முத்தமிழையும் இறை சிந்தனையும் உயிராக கொண்ட ஔவை பிராட்டி ஆயிற்றே. ஊர் ஊராக மாப்பிள்ளை தேடினார் ஔவை பிராட்டி. ஆனால் மூவேந்தர்களுக்கு பயந்து இந்த பெண்களை மணக்க எவருமே முன்வரவில்லை. மலை தேசத்தை ஆட்சி செய்த மலையரசன் தெய்வீகனுக்கும் உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் திருமணத்திற்கு சம்மதிக்கிறான். இதை அறிந்த ஔவையார் நேராக விநாயகர் சன்னதிக்கு செல்கிறாள். மனமுருகி வேண்டுகிறாள். அந்த நிமிடமே விநாயகப் பெருமான் எழுந்தருள்கிறார். ஒரு ஓலையில் தன் கைப்பட திருமண தகவலை எழுதி ஔவை பிராட்டியிடம் கொடுக்கிறார் விநாயகர். இந்த திருமண ஓலையை மூவேந்தர்களிடமும் காட்டினார் ஔவை பிராட்டி. நெகிழ்ந்து வியந்து விட்டார்கள் மூவரும். நாங்களே நேரில் வந்து திருமணத்தை ஆசிர்வதிக்கிறோம் என்று உறுதியளிக்கிறார்கள். அதன்படி திருமணத்தில் கலந்து கொள்ள வந்த பாண்டிய மன்னன் தங்கியிருந்த இடம் வீரபாண்டி என்று அழைக்கப்பட்டது. தற்பொழுது வரை அந்த தலத்தின் பெயர் வீரபாண்டிதான். அதே போல சேர மன்னன் தங்கியிருந்த இடம் சேரபுரி என்று அழைக்கப்பட்டது. அதுவே பின்னாளில் சேலம் என்று மருவியதாக சொல்லப்படுகிறது. சரி, மூன்றாவதாக சோழ மன்னன் வந்து தங்கியிருந்த இடத்தை உத்தம சோழபுரம் என்று அழைத்தார்கள்.
அந்த உத்தம சோழபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கரபுரநாதர் ஆலயத்தில்தான் அங்கவை மற்றும் சங்கவை என்கிற இரண்டு பேருக்கும் திருமணம் விமர்சையாக நடந்தேறியது. சரி, பாரி மன்னனின் புதல்விகளான அங்கவை மற்றும் சங்கவை ஆகிய இருவருக்கும் திருமணம் நடைபெற்ற தலமாகிய சேலம் உத்தம சோழபுரத்தில் அமைந்திருக்கும் கரபுரநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சேலம் நகருக்கு மிக அருகில் உள்ள அற்புதமான திருத்தலம்தான் உத்தம சோழபுரம் ஸ்ரீ கரபுரநாதர் திருக்கோவில். திருமண ஓலையை எழுதி கொடுத்த விநாயகர் அருள்பாலிப்பதும் இந்த கோவிலில்தான். சேலத்திலிருந்து சங்ககிரி செல்லும் நெடுஞ்சாலையில் சேலத்திலிருந்து சரியாக எட்டு கிலோமீட்டர் தொலைவில் மெயின் ரோடை ஒட்டியே அமைந்திருக்கிறது உத்தம சோழபுரம் ஸ்ரீ கரபுரநாதர் திருக்கோவில். சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமான டவுன் பஸ்கள் அடிக்கடி இயக்கப்படுகிறது. இந்த தலத்திற்கு உத்தம சோழபுரம் என்ற திருநாமம் ஏற்பட்டதற்கான காரணத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இறைவனின் பெயர் கரபுரநாதர். அதென்ன கரபுரநாதர்? இவற்றை அறிந்து கொள்ள நாம் ராமாயண காலத்திற்கே செல்ல வேண்டும். சீதையை எடுத்துச் செல்கிறான் ராவணன். ராவணனுடன் போர் புரிகிறான் ராமன். அந்த யுத்தத்தில் ராவணன் அழிந்து விடுகிறான். இதற்கடுத்தது அவனுடைய சகோதர உறவுகளான கரன், தூஷணன் ஆகியோர் இலங்கையின் ஆட்சி பொறுப்பு தங்கள் வசம் வர வேண்டும் என்று மணிமுத்தாறு நதியின் வடக்கு கரையில் ஒற்றை காலில் நின்று சிவபெருமானை நினைத்து தவம் இருக்கிறார்கள். மணிமுத்தாறு என்று சொன்னவுடன் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும் மணிமுத்தாறை நினைத்து கொள்ள வேண்டாம். அது மணிமுத்தாறு. சேலத்தில் இருப்பது திருமணிமுத்தாறு. இவர்களுடைய கையில் இலங்கை அகப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வரம் தராமல் தவிர்த்து கொண்டிருக்கிறார் சிவபெருமான். அசுரர்களோ அக்னி பிரவேசம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள். இதனால் சிறிது காலம் மட்டுமே ஆட்சி செய்வீர்களாக என்ற வரத்தை கொடுக்கிறார் சிவபெருமான். இவ்வாறாக ராவணனுடைய தம்பி கரனுக்கு இந்த தலத்திலிருந்து அருளியதால் இங்கிருக்கும் ஈசனுக்கு ஸ்ரீ கரபுரநாதர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இத்தலத்து ஈசனுக்கு ஸ்ரீ கரபுரநாதர் என்ற திருநாமம் ஏற்பட்டதற்கும் கருவறையில் இருக்கும் சிவலிங்கம் சற்று சாய்ந்தவாறு இருப்பதற்கும் சேர்த்து மற்றொரு சுவாரஸ்யமான தல வரலாறும் சொல்லப்படுகிறது. அதாவது, இந்த ஆலயத்தில் பூஜைகள் செய்து வந்த அர்ச்சகர் ஒருவருக்கு குணசீலன் என்கிற மகன், எட்டு வயது மகன் ஒருவன் இருக்கிறான். தினமும் தந்தை செய்யும் சிவபூஜையை வியப்புடனும் ஆர்வத்துடனும் கவனித்து வருவதே அவனுடைய வழக்கம். ஒரு நாள் தந்தைக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு விட்டதால் அவரால் ஆலயத்திற்கு வர முடியவில்லை. சிவபூஜை செய்வதற்காக ஆலயத்திற்கு வருகிறான் அந்த சிறுவன் குணசீலன். ஆலயத்திற்கு அருகில் இருக்கும் திருமணிமுத்தாறு நதியிலிருந்து குடத்தில் தண்ணீரை நிரப்பி அந்த குடத்தை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு கருவறைக்கு வருகிறான்.
சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய முனைகிறான். பாவம், அவனோ சிறுவன். சிவலிங்கத்தின் சிரசு பகுதி அவனுக்கு எட்டவில்லை. இதை கண்டு மனம் உருகுகிறான். இதை கண்ட ஈசன் அபிஷேகம் செய்வதற்காக லிங்கத்தின் சிரசு பகுதியை குணசீலனுக்காக சற்றே சாய்ந்து கொடுத்திருக்கிறார். உற்சாகத்துடன் துள்ளி குதித்தவனோ ஆசையாசையாக ஈசனுக்கு நீராட்டி பூச்சூடி பூஜைகளை செய்திருக்கிறான். அன்றைக்கு குணசீலனுக்காக சற்றே சாய்ந்தபடி காட்சி தந்த ஈசன் இன்றளவும் சாய்ந்தபடியே திருக்காட்சி தந்து கொண்டிருக்கிறார் இந்த ஆலயத்தின் கருவறையில். சிறுவனின் கரத்திற்கு தக்கபடி அவன் பக்கமாக சாய்ந்து கொடுத்ததால் ஸ்ரீ கரபுரநாதர் என்ற திருநாமம் இத்தலத்து மூலவருக்கு ஏற்பட்டதாகவும் முடிசாய்ந்த ஈசன் என்ற திருநாமம் அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக திருமண வரம் மட்டுமன்றி நினைத்தவற்றையும் இழந்தவற்றையும் கூட அருள்வதில் அலாதி விருப்பம் இந்த ஸ்ரீ கரபுரநாதருக்கு. இத்தலத்து அன்னையின் திருநாமம் ஸ்ரீ பெரியநாயகி. இவளும் கருணை தெய்வம்தான். திருமூலர் உருகி உருகி பாடிய தலங்களுள் இந்த தலமும் ஒன்று. இங்கிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரை உள்ளம் குளிர பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். இந்த ஆலயத்திற்கு இன்னும் ஒரு சிறப்பு உண்டு. கண், காது, மூக்கு, வாய், உடல் ஆகிய ஐந்தும் பஞ்ச இந்திரியங்கள் என்று அழைக்கப்படும். இவற்றில் கண்ணாக விளங்கும் தலம்தான் சேலம் ஸ்ரீ சுகவனேஸ்வரர் திருக்கோவில்.
மூக்கு பில்லூர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் திருக்கோவில்.
வாய்ப்பகுதி மாவுரெட்டி பீமேஸ்வரர் திருக்கோவில். உடல் பகுதி நஞ்சை இடையாறு திருவேலீஸ்வரர் திருக்கோவில். காது பகுதி உத்தமசோழபுரம் ஸ்ரீ கரபுரநாதர் திருக்கோவில் என்று சொல்லப்படுகிறது. ஆக காதில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதனை தீர்த்து வைக்கும் தலம் இது என்று சொல்லப்படுகிறது. அற்புதமான ஆலயம். நுழைவு வாயிலேயே நின்ற திருக்கோலத்தில் அருள் புரிகிறார் ஔவை பிராட்டி. கல்யாண ஔவையார் என்ற திருநாமத்தோடு இங்கு அருள்கிறார் ஔவையார். மனதில் எந்த குறை இருந்தாலும் இந்த தலத்திற்கு வந்து தரிசித்தால் போதும், துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து கை கொடுத்து நம்மை உயர்த்தி விடுகிறார் இத்தலத்து ஈசன் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அதே போல ஸ்ரீ விநாயகர் திருமண நிச்சயதார்த்த ஓலை எழுதி கொடுத்த திருத்தலம் இது என்பதால் இங்கே வந்து விநாயகர் மற்றும் கரபுரநாதர், ஸ்ரீ பெரியநாயகி, ஔவை பிராட்டி ஆகியோரை வழிபட்டால் கலத்திர தோஷம், செவ்வாய் தோஷம் முதலான அனைத்து தோஷங்களும் விலகிவிடும். மேலும் புத்திர பாக்கியமும் கிட்டும் என்று சொல்கிறார்கள் ஏராளமான பக்தர்கள். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ காலபைரவருக்கென்று தனி சன்னதி உள்ளது. இதில் விசேஷம் என்னவென்றால் சன்னதியின் முகப்பில் அஷ்ட பைரவர்களின் சுதை சிற்பங்களும் அழகுற அமைக்கப்பட்டிருக்கிறது. தேய்பிறை அஷ்டமி நாளில் இத்தலத்து ஸ்ரீ காலபைரவரை வணங்கி வழிபட சத்ரு பயம் மற்றும் தீவினைகள் நீங்கும், ஆயுள் விருத்தி பெருகும், அனைத்து நலனும் உண்டாகும் என்பது தொன் நம்பிக்கை. ஸ்ரீ கரபுரநாதரின் கருவறை சன்னதி நுழைவு வாயிலின் இரண்டு புறங்களிலும் சுதை சிற்பமாக திகழும் நந்திகளை இங்கு பார்க்க முடியும்.
திருக்கயிலாயம் போன்றே இந்த கோவிலிலும் நுழைவு வாயிலில் நந்தி தேவர் காவல் அனுகிரகம் செய்வதால் கைலைக்கு நிகரான தலம் இது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கருவறைக்கு எதிரிலேயே வந்தி கிழவியின் சிலை ஒன்றும் இங்கு காணப்படுகிறது. வந்தி கிழவி என்று சொன்ன உடனேயே நம் அனைவருக்கும் தெரியும், மதுரையம்பதியிலே ஈசன் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் ஒன்றான பிட்டுக்கு மண் சுமந்த படலம் நிறைவேற்றியது. அந்த வந்தி கிழவிக்காகத்தானே ஈசன் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டான். சரி, இந்த ஆலயத்தில் அந்த வந்தி கிழவியின் விக்கிரகம் சிறப்புற அமைக்கப்பட்டிருக்கிறது. வருடந்தோறும் ஆவணி மூல நட்சத்திர நாளில் பிட்டு திருவிழா விமர்சையாக இங்கு நடைபெறுகிறது. அந்த நாளில் அர்ச்சகர் கையில் சிறிய கோல் ஒன்றை வைத்திருக்க பக்தர்கள் முதுகில் கோலால் அடிவாங்கும் நிகழ்ச்சி இங்கு நடைபெறுகிறது. பயப்பட வேண்டாம், மெதுவாகத்தான் அடிப்பார் அர்ச்சகர். அப்படி அவர் முதுகில் நம்மை அடிக்கும் பொழுது சிவனாரின் பூரண அருள் நமக்கு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கே நீண்ட தவமிருந்து சிவனருள் பெற்ற கரடி சித்தருக்கும் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. வியாழந்தோறும் கரடி சித்தரை வணங்கி வழிபட கல்வி வேள்விகளில் சிறக்கலாம், ஞானம் கிட்டும் என்றும் சொல்கிறார்கள் பக்தர்கள். திருமண தடை உள்ள பக்தர்கள் தங்களது நட்சத்திர நாளில் இந்த ஆலயத்திற்கு வந்து ஸ்ரீ கரபுரநாதரையும் இறைவியையும் தேங்காய் பழம் பூமாலை சமர்ப்பித்து வழிபட வேண்டும். அத்துடன் சுவாமி பிரசாதமாக தரப்படும் மாலையை கழுத்தில் அணிந்தபடி கோவிலை வலம் வந்து வணங்க வேண்டும். இப்படி செய்வதால் விரைவிலேயே திருமண பாக்கியம் கைகூடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.